Chennai Egmore to Tiruchendur trip பசங்களோட ஜாலியாக பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். கோச் நம்பர் வந்து
Water water cooling water 20 rupees water water.
Change இல்லைப்பா.
Next இது வந்து
இது எத்தனை ரூபாய்? ரெண்டு போதுமா? சீஸ் ரெண்டு பிங்கோ. ஓகேவா? எல்லா ஸ்நாக்ஸ் வந்து தான் வாங்க போறேன். அதுக்கப்புறம் ட்ரெயின் எங்க நிறுத்த மாட்டாங்க.
வந்து நாங்கள்
மயிலாடுதுறை ஒரு 2-3 இடத்துல நிறுத்துவாங்க. அங்கெல்லாம் வாங்க முடியாது எங்களால.
நிமிடத்திற்கு புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दीजिए।
அப்படியே வாங்க போலாம். இதானே இந்த பிளாட் ஒன்று. Chennai Egmore to Tiruchendur trip பசங்களோட ஜாலியாக பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். கோச் நம்பர் வந்து S3 coach. ஓகேவா? ஜாலியாக பசங்களோட போய் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். இந்த ட்ரெயின் தானே தம்பி? அந்த S3 coach காமிங்க சார். இதானே sir S3 coach? Okay sir.
இதுல நம்ம சீட் எங்க இருக்குது?
நம்ம சீட் நம்பர் சொல்லுங்க.
number 4, number 5, number 6, number 7.
seat ஓ, இந்த சீட் தானா?
இதுதான்.
Okay okay. இப்போ சீட் இடம் முடிச்சலாம், இடம் போட்டலாமா?
இல்லை, இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணோன்னா
அப்படியா? சரி, okay okay sir, okay sir. எல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் வாங்க. அப்படியே வாங்க வாங்கக்கா. எல்லாமே பில்லு போடுறேங்க. இது வேடா,
நெக்ஸ்ட் இது வந்து
இது எத்தனை ரூபாய்? ரெண்டு போதுமா? சீஸ் ரெண்டு பிங்கோ. ஓகேவா? எல்லா ஸ்நாக்ஸ் வந்து தான் வாங்க போறேன். அதுக்கப்புறம் ட்ரெயின் எங்க நிறுத்த மாட்டாங்க.
வந்து நாங்கள்
மயிலாடுதுறை ஒரு 2-3 இடத்துல நிறுத்துவாங்க. அங்கெல்லாம் வாங்க முடியாது எங்களால. திருச்செந்தூர் கோயில் முருகனை பார்த்து வரேன். எங்க அப்பா முருகனை பார்க்க போறோம் நாங்க.
3.
சீஸ் வாங்க. 3 2 தேச்சுரா, 3 3 தேச்சுரா இருங்கக்கா. அப்படியே பிஸ்கெட் அந்த பக்கம் ஆப்போசிட்டா வந்துருங்க. அது ரெண்டு சின்ன ரெண்டு.
நல்லா
Yeah, this is natural chocolate biscuit, nuts, peanut, எல்லாமே நட்ஸ் தான், சாக்லேட் நட்ஸ்.
Peanut butter.
ஓகேவா? நான் கணக்கு பார்த்துங்க. லிட்டி டாட்ஸ் அந்த அந்த சைடு, அந்த சைடு, அந்த ஆப்போசிட். Come come.
இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பண்டாஸ் அருமையாக இருக்கும் சாப்பிட.
இது நெக்ஸ்ட் ஃபிளவர், டார்க் பண்ண நெக்ஸ்ட் ஃபிளவர். ஓகேவா?
இது வந்து பாப்கார்ன்.
ஏ பர்பிடா, வேர்க்கடலை பர்பி செம்ம டேஸ்டா இருக்கும். This is 2 வேர்க்கடலை பர்பி. அது வேணாம்ப்பா. மில்க்கு இதுடா, இந்த நப்பாட்டிடா, ஸ்வீட் நப்பாட்டி.
இது நப்பாட்டி.
வேற சாக்கி,
நப்பாட்டியா? ஓகே.
வேற இந்த முறுக்கு கிறுக்கு ஸ்நாக்ஸ்.
பிளாக் பார்.
இது வேர்க்கடலை, வேர்க்கடலை ஏதுடா?
அதெல்லாம் வேணாம்ப்பா, தனியாக இருக்குது.
அதான் எடுத்து ஒன்று எடுத்துக்கோ. அதுவும் பீனட் தான். ஓகேவா?
கொஞ்சம் போதும் போதும் போதும்.
ம் சரி, ஓகே. பில் கணக்கு போடலாம் வாங்க. அதுவா? இல்லை இல்லை, இங்கே நாங்கள் எடுத்தாச்சு.
எல்லாம் வாங்கியாச்சு.
ஓகேவா அக்கா? கொஞ்சம் பில் மட்டும் போடுங்க.
வாங்கிட்டு வாங்க.
எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ.
அது வேஸ்ட்.
ஒன்று மட்டும் எடுத்துக்கோ.
வச்சுட்டு உள்ள வச்சுட்டு வீடியோ கால் பண்ணி உள்ள
அவர் போறாங்க.
300, 400, 500.
வச்சிடுறோம். ஏய், அது நல்லா இருந்துச்சு. சப்பல் இருக்கு, வேணாம் வேணாம். ஜம் ஜம் வேஸ்ட். ஜிம் ஜம்ல.
ஜிம் ஜிம் வேஸ்ட் வெயிட்டா பில் 1 லட்ச ரூபாய்க்கு 1 லட்சியா? ஐயோ ஐயோ,
மத்திய ஒன்று தான் ரெண்டு வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் வச்சு குத்தடி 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 செய்யல போல கீழே வச்சு குத்தடி குத்தடி செய்யல.
குத்தாடி குத்தாடி செய்யலக்கா. அக்கா கவர பிடிக்கல.
இன்னொரு கார் கொடுங்க.
ஏய், 680 ரூபா ஆச்சு அந்த பீனட் இல்லை.
இது இல்லையா? பின்னாடி வாங்கல.
680 பீஸ் வாங்குறீங்களா?
இதோ இருக்கு, இதோ இருக்கு.
780 ரூபா ஆச்சு. இன்னும் 20 ரூபா அந்த பீனட் எடுத்தா 800 ரூபா ரவுண்டாயிடும்.
ஸ்நாக்ஸ் 800 ரூபாய்க்குடா.
ஐயோ அப்பா, 700 வச்சுக்கோ.
800.
800.
800 ரூபா ஸ்நாக்ஸ். 800 போடா, 800 போடா ஸ்நாக்ஸ்.
இது எதிரியா ஏதோ ஒன்றும்
680 தானே சொன்னாங்க. 20 போட 700.
ஹலோ
அதானே இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரெண்டையும் இது கூட
20 ரூபா நான் பீனட்
ஆ
சேர்த்தாச்சுல.
கூலிங் இல்லை.
ட்ரைனி தான் எஸ்சி கோச். இந்த கோச் தான் போக போறோம். Chennai எக்மோர் டு திருச்செந்தூர். ஏய் ஓகேடா, அப்படியே போட காமி. ஏய் பிளாக் ஸ்பேர் ரெட்டு காமிங்க வாப்பா. இவர்தான்பா ஸ்குவாட்.
மூஞ்ச காட்டுமா.
திருட்டு பையன் மாதிரி இருக்கான். ஏய் பையா, आपका नेम भैया?
சுனில் குமார்.
सुनील कुमार। ठीक है ठीक है। अच्छा भैया, आपको ट्रेन किधर में? कुछ नहीं, उच्चे उच्चे के आता गए क्या भैया? ठीक है ठीक है। ஐயா டிடிஆர் வரான், உசரா இருக்கும், சித்திரம் போடுறான். அது லாஸ்ட்ல
அவன் புத்தகம் பண்ணிட்டான்.
குஸ்கா விக்கிற பையனா.
எங்க காட்டுது?
நம்ம இப்ப எங்க போறோம்? திருச்செந்தூர் போறோம். ஓகே ஓகே,
அது வேற என்ன கேட்டுக்கிறாரு. ஏய், எத்தனை நாள் போறீங்க, எத்தனை நாள் போறீங்க, எத்தனை நாள் போறீங்க? நான் 3 நாள் வேணாம்னு சொல்லி தான் அனுப்பிச்சாரு உங்களுக்கு.
சரி வாங்க, ட்ரெயின் உள்ள போலாம். ட்ரெயின் உள்ள போலாம் வாங்க.
இதான் இது ட்ரைனிங்.
வாங்க உள்ள போய் காமிக்கிறோம். யாருடா ஸ்குவாட்?
Hi guys, Hi.
hi. Train நல்லா பெருசா தான் இருக்குது. ஓகேவா? ட்ரெயின் ஸ்பீடெல்லாம் சும்மா பக்காவா போறோமா. நம்ம சேப்பாட்டில் வந்து ட்ரெயின் இன்ஜினை மாட்டுவாங்கண்ணா. இப்போ வந்து கரண்ட்ல வருது, அதுக்கப்புறம் டீசல்ல வருமா. வாங்க டீட்டெயிலாக சொல்றேன் எல்லாமே. இதான் இப்போ ட்ரெயினோட பாத்ரூமை செக் பண்ணலாம் எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு. ஐயோ ராமா, இதெல்லாம் பயணிக்க போறோமா? வாங்க நெக்ஸ்ட் கோச் பார்க்கலாம். This is bathroom. Bathroom எல்லாம் பார்க்காதீங்க, கலீஜா இருக்கும். சரி ஓகே, நம்ம கோச்சுக்கு போறோம். நம்ம கோச், நம்ம சீட்டை வாங்க பார்க்கலாம் வாங்க. நம்பர் என்ன நம்பரா? 25.
கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
நமக்கு 23 மட்டும்தான்.
Biscuit biscuit biscuit.
எவ்வளோப்பா?
This is my gang.
Hi.
Hi. Black squad head இவர் தான் பாத்துங்க. டீம் பிளாக் ஸ்குவாட் ஹெட் இவர் தான். ஸ்குவாட பாத்துங்க.
Red black
blocking. ஓகேவா? சரி, இதுக்கப்புறம் நான் அப்புறமா வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் 100 ரூபாய் 150 ரூபாண்ணா.
150 ரூபா சார்.
100 ரூபாய்க்கு காமிங்கண்ணா ஒன்று.
100 ரூபா. முதல்ல சைட்டை குடி.
நான் லைஃப் வருமாண்ணா?
ஆ வரும். இது வந்து இண்டெக்ஸ் கம்பெனி. இதில் கொஞ்சம் இது பேப்பர் நோத்துங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே வைங்க.
புரியல. இது வந்து உட்காந்தாலும் அப்படியே கிடக்கும்.
ஆ அதுவா?
இது கம்பெனி இண்டெக்ஸ். அது உட்கார முடியாது, ஆனால் இருக்கும்.
ஃபோன் பண்ணுறியா?
ஆனால் படுத்துக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆ
ஆ சரி மச்சான், எங்க இருக்கிறியா?
சரி, 100 ரூபாய்க்கே ஓகேண்ணா.
ஆ சரி.
என்னண்ணா ஓகேவாண்ணா? இல்லை
Water water cooling water 20 rupees water water. Change இல்லைப்பா.
அதான் அரை லிட்டர் 1 லிட்டர்
Up 1 litre. Okay water water.
Food
மைசூர் நீ வாங்கடா, அதை அப்போ அப்படியே பண்ணுடா.
வாங்கி வாங்கி எல்லாமே வாங்கிக்கலாம்.
என்ன வேணுமா?
இவனுங்களுக்கு எங்க போனாலும் அந்த ஃப்ரீ பைடு தவிர வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. என்னத்தான் என்னன்னு தெரியல.
மொத்தம் 6 எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு.
6 பார்சல்ரா.
இட்லி இருக்குல்ல?
ட்ரெயின்ல தான் புக் பண்ண மாட்டேங்கிட்டு. இட்லி இன்னும் சாஃப்டா தான் இருக்கு, செம சாஃப்டா இருக்குது.
அது மைதா மாவு அதிகமாக இருக்கும்.
மைதா மாவு அதிகமா இருக்குதா?
சோடா, அதான் நான் சோடா போனேன்.
சோட்டா மாவு சப்பாத்தியும் செம சாஃப்டா இருக்கு.
அதான் மைதா மாவு சொல்லிட்டேன்.
சாப்பிட்டாதான் இருக்குது.
சாஃப்டா தான் இருக்குது. சாப்பிட்ற மாதிரி இருக்குமான்னு தெரியல, ஆனா சாஃப்டா இருக்குது. இது பேரு வெஜ் ஃபுல்லாவா? என்னதுடா வெஜ் பிரியாணியா? வெஜ் ரைஸ் தான். வெஜ் பிரியாணி என்ன இருக்குன்னு தெரியல. இதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படி டேஸ்ட். ஓகேவா? என்னது வெஜ் நீ ஏன்டா அப்படி நினைக்கிற? ஆனா இட்லி பூ போல இருக்குடா, மல்லிப்பூ தலையில வச்சுக்கடா. நல்லா கட் பண்ணுவா, சாப்பிடலாம். ஏய் உன்னால அப்புறம் போட்டு வச்சுக்கானுங்க. ஃபுட் அப்புறம் இருக்கு. ட்ரெயின்ல ஃபுட் வந்து சூப்பரா தான் இருக்கு. பரவாயில்ல, பாத்துலாம். சரிதா? ஃபுட்டெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்குது.
சாம்பார் ஊத்து.
ரொம்ப
அடுத்த வச்சுருவேன்.
பிரிங்க வாயில கட்டல.
மதுரை சந்திப்பு. மதுரை சந்திப்பு. திருச்செந்தூர் வந்து இறங்கிட்டாச்சுப்பா. வந்த உடனே போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போறோம்.
நீங்க அவரை
இவனுக்கு இதே வேலை, எங்க போனா இந்த போட்டோ எடுக்க இதே வேலை. இவனுக்கு கேட்டா போட்டோகிராஃபர் அவர் தான். வெற்றிவேல் முருகனுக்கு என்னடா போடுங்கடா. என்ன ஒரு இன்பம். ஓகே, ஆட்டோல பசங்களை ஏத்தாச்சு, பாட்டா பேசாச்சு. இந்த ஆட்டோ தான். எங்கடா போறீங்க?
இது கடல குளிப்போம்.
குளிச்சு குளிச்சாங்கடா ஜாலியா.
நாம ஏறி கப்பல் நேரம் போஸ்ட் ஆஃபீஸ் பண்ண முடியும்.
சரி நானும் போலாமா?
உங்களை பார்த்தா பாலசுப்ர சுவாமி திருக்கோயில்.
ரோகரா கோயில் என்ட்ரன்ஸ்.
வீடியோ
இதான் கோயில் என்ட்ரன்ஸ். உள்ள போயிட்டாச்சு. டைம் வந்து அது சும்மா செமையா இருக்கு. வேற லெவல். வேணா ஓடி போயிடலாம் மச்சான். நூத்தி கம்மியா? பத்திரமா முடிச்சுக்கோ.
தொலைஞ்சு போடுறோம் கடல்ல, அதனால கை பிடிச்சினா அந்த மாதிரி இவரு வந்து எதுவும் தெரியாது, தொலைஞ்சிருவாரு. இவரும் தொலைஞ்சிருவா போல. அதான் மண்ணில் பிடிச்சி எங்க போகுது கோமா ஸ்டைல் போயிரு.
திருச்செந்தூர் கோயில் என்ட்ரன்ஸ்.
அதாவது செல்லெல்லாம் யூஸ் பண்ணாத.